குறிப்பா ஒரு கட்சியினுடைய தலைவரை வந்து விமர்சிக்கிற மாதிரி ஒரு வசனம் வச்சிருக்கிறது, அதை உங்க ட்ரெய்லர்ல மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கிறது,
ஆ
இதெல்லாம் வந்து இங்க ஒட்டுமொத்தமா இந்த சமூக நீதி, இந்த கட்சியினருக்கெல்லாம் எதிராக செயல்படுறது, ஒரு ஆதிக்க ஜாதியினருக்கு ஆதரவா செயல்படுறது, இந்த மாதிரி ஒரு கருத்து இருக்கு இல்லையா?
பாருங்க, இப்போ நான் திரும்ப சொல்றேன், நீங்கள் கேட்குறீங்க ஒரு கட்சியினுடைய தலைவரை பாதிக்குது, ஒரு கட்சியை பாதிக்குதுன்னு சொல்றீங்க. நான் திரும்ப சொல்றேன், அப்போ அந்த கட்சியினுடைய தலைவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணாரா? அப்போ அந்த கட்சியினுடைய தலைவர் பிள்ளைகளை தூக்கிட்டு வரதான் வேலையை வச்சிருக்கிறாரா? அப்போ அந்த கட்ட பஞ்சாயத்து பண்றது, பிள்ளைகளை தூக்கிட்டு வர்றது, வசதியான பெண்களை டார்கெட் பண்ணி தூக்குறது, இதுக்கு பேர் தான் இன ஒழிப்பு. அதுக்கு பேர், அதுக்கு போர்வையாக ஒரு கட்சி நடத்துறாங்களா? அப்படியா சொல்லுங்க, எனக்கே தெரியல. சமூக நீதிங்கிறது என்னது? அடுத்த குடும்பத்தை கெடுக்கிறது சமூக நீதியா? அன்பு தானுங்க சமூக நீதி. எப்படி இணைந்து வாழுவீங்க? ஒரு குடும்பத்தை அழிக்கிறதுல யாரும் இணைந்து வாழவே முடியாது. இப்ப நான் அந்த படத்துல இந்த கருத்துக்கள்லாம் சொல்லும்போது சடார் உங்களுக்கு ஒரு கேள்வி வருது இல்ல, நீங்க ஒரு தலைவரை சொல்றீங்களா, ஒரு கட்சியை சொல்றீங்களா, ஒரு கேள்வி வருது இல்ல உங்களுக்கு? அப்படியெல்லாம் தயவு செய்து கேள்வியே கேட்காதீங்க. நீங்க பெற்றவங்களை பத்தி மட்டும் யோசிங்க. அப்படி யாருக்காவது அந்த கோபம் வந்ததுன்னா அவன் அந்த தப்பை செய்யறான்னு அர்த்தம். நீங்க கேட்குற மாதிரி அந்த கட்சி தலைவருக்கோ இல்லை இந்த கட்சிக்கோ நான் எடுக்கிற படத்தை பார்த்து, இந்த நாடக காதல் படத்தை பார்த்து என்னை யாருக்காவது பிடிக்கல அப்படின்னா பிடிக்காதவங்கெல்லாம் நீங்க அந்த தவறை செய்யறீங்கன்னு அர்த்தம். ஆனா பெத்தவங்களுக்கு கட்டாயமா அந்த படம் பிடிக்கிறது என்னுடைய வாதம்.
விரைவில் ஏதாவது அரசியல் கட்சி ஏதாவது ஆரம்பிக்க போறீங்களா?
இல்லை சார், அப்படியெல்லாம் ஒன்று ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்னா தெரியலைங்க எனக்கு. அப்படியெல்லாம்
அரசியல் கட்சியில் அது இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
தெரியல சாமி, நான் அப்படியெல்லாம் ஒன்றும் யோசிக்கல. பட் அரசியல் இல்லாத வாழ்க்கை இல்லை. நான் அடிக்கடி சொல்றது தான், நல்லவங்கெல்லாம் அரசியலுக்கு வர ஆசைப்படலைன்னா பூரா திருடனும் சாராய விற்கிறவன் பாருங்க, கள்ளச்சாராயம் வித்த மாதிரி பூரா திருடனும் உள்ள சேர பிடிச்சி உட்காந்துருவான். நல்லவங்கெல்லாம் தயவுசெய்து அரசியலுக்கு வாங்க, எல்லாரும் வரணும்னு வேண்டவன். நான் ஒரு சிறந்த வாக்காளன், நல்ல அரசியல் வரணும்னு எதிர்காலத்தில் நோக்கிற ஆள் நான். அதனால எதிர்காலத்தை பற்றி எனக்கு இப்போ சொல்ல தெரியல. பாப்பா எல்லாம் இறைவனுடைய ஆணை சார்.
உங்களோட கருத்துப்படி இப்போ படத்தில் இருக்கிற படம் இப்போ சொன்னீங்க இல்லையா, எல்லாமே திருடுங்க.
கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி சம்பவம்.
அப்போ இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் எல்லாமே திருடுங்க சொல்கிறீங்க.
<laughs> ஏங்க நான் ஒன்று கேட்குறேன் உங்களை, எல்லா இது வரைக்கும் ஆட்சி அடைஞ்சீங்க, ஐம்பது ஆண்டு கால ஆட்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. தமிழ்நாட்டில் பத்து லட்சம் கோடிக்கு மேலே கடனில் போயிடுச்சு. அப்போ சிறந்த ஆட்சி நடக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இங்கே இருக்கிற ஒரு ஒரு எம்எல்ஏக்கும் ஒரு ஒரு எம்பிக்கும் பழைய ஃப்ளாஷ்பேக் எடுங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிறீங்க, கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிறீங்க, மாதம் இருபத்தாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறீங்க, உங்கள் வருமானம் கம்மி, உங்களால் ஒரு டியூ கட்டி சொந்த வீடு கூட வாங்க முடியாது. ஒரு பைக்குக்கு டியூ கட்டுறது கூட கஷ்டம். மாதம் மாதம் ஒன்றாம் தேதினா பக்கு பக்குன்னு இருக்கு. எனக்கு கார் டியூ கட்டுறதும் கஷ்டமாக இருக்குது. எல்லாரும் அப்படி தானே வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு தானே வாழ்கிறோம். ஆனால் ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி பாருங்க, ஒரு தொகுதிக்கு அறுபது கோடி எம்எல்ஏக்கு செலவு பண்ணுதுன்னா அந்த பணம் எங்க இருந்துங்க வருது? ஒரு எம்பி ஒரு தொகுதிக்கு நூறு கோடி செலவு பண்ணா தான் ஜெயிப்பானா அந்த பணம் எங்கிருந்து வருது? ஏன் அவன் செலவு பண்றான்? எதுக்கு செலவு பண்றான்? ஓட்டுக்கு பத்தாயிரம் எதுக்கு கொடுக்குறான்? எதுக்கு சரக்கு வாங்கி கொடுக்குறான்? சொல்லுங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த எம்பி என்ன கம்பெனி வச்சிருந்தான்? பில்கேட்ஸோட பேரனா அவன்?
சாதாரணமாக சைக்கிளில் வந்துட்டு இருந்தா, டிஎஸ்ல வந்துருந்தா டக்குன்னு பார்த்தா ரெண்டு காலேஜ் வச்சிருப்பான், டக்குன்னு பார்த்தா பெரிய கல்குவாரி வச்சிருப்பான். இதெல்லாம் எங்கே வந்தது? உழைச்சி வந்ததா? உழைக்கிறவன் முழுக்க எண்பது பர்சன்ட் பாவம் நடந்து ரோட்டில் கஷ்டப்பட்டுக்கிறான் வெயில்ல. ஆனால் இவங்க வாழ்க்கையில நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அப்போ இதுக்கு பேர் என்னது? கடவுள் கொண்டாந்து கொடுத்தாரா என்ன உங்களுக்கு? சொல்லுங்க. இந்த திருட்டுத்தனம் இல்லாத அரசியல் வரணுங்கிறதாங்க என்னை போன்ற ஆட்களுடைய விருப்பம். நாளைய தலைமுறையை பாதுகாக்கணும்னா இது இந்த அரசியல்லாம் அப்புறப்படுத்த வேணும். இந்த திருடங்களா இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன். இன்னொரு இப்போ இருபது மாதம் தாங்க தேர்தல் இருக்கு இல்லையா? தேர்தல் வந்துருச்சுல்ல, அதனால பத்து லட்சம் என்னங்க, ஒரு ஆளுக்கு ஒரு கோடி கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்கு. போட்டி போட்டு ஏன்டா கொடுக்குறீங்கன்னு ஒரு குரூப்பும். எவ்வளவு கொடுமைன்னு யோசிச்சிங்களா? எவ்வளவு பாருங்க, அந்த உயிர்கள்லாம் டிவியில் பார்க்கும்போது கண்ணீர் அப்படியே மனசே கஷ்டமா இருக்குங்க. உண்மையாகவுமே பயங்கர வருத்தமா இருக்கு. எத்தனை உயிர்கள் பலியாது பாருங்க. நீங்க எல்லாரும் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துட்டாங்கிறதுக்காக கோவப்படுறீங்க. நம்ம நாடு ரோடு முழுக்க முக்குக்கு முக்கு மதுக்கடையை திறந்து வச்சிருக்கிறானே, அதெல்லாம் உங்களுக்கு தவறா தெரியலையா? இது ஸ்லோ பாய்சனுங்க. இவன் இன்னைக்கே செத்துருவான், இவன் அஞ்சு வருஷம் கழிச்சு சாவான். ஸ்லோ பாய்சனுங்க. இது என்ன ஒரு பெரிய மாற்றம்? உங்களால இந்த கள்ளச்சாராயத்தெல்லாம் ஒழிக்கவே முடியாது. அட பிளாஸ்டிக் பாட்டில ஒழிங்கன்னு சொல்லி மூக்குக்கு போர்டு வச்சிங்களே, உங்களால ஒரு பிளாஸ்டிக் குப்பை ஒழிக்க முடிஞ்சுதா? அப்புறம் எப்படி கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியும்? இந்த கையாலாகாத்தனம் வந்து எல்லாம் மனிதர் கேவலமா இருக்குதுங்க. உண்மையா கஷ்டமா இருக்கு. இது யாருக்கும் தெரியாம நடந்திருக்காது, அரசியல்வாதிகளுக்கு தெரியாம நடந்திருக்காது, ஆட்சியாளர்களுக்கு தெரியாம நடந்திருக்காது. இது எவ்வளவு வருத்தக்குரிய சம்பவம் பாத்தீங்களா?
ஒரு படம் எடுக்கிற
இன்னைக்கு காலையில இன்னைக்கு காலையில எங்கேயாவது வித்துட்டு இருப்பானுங்க. நீங்க வேற, இதெல்லாம் நீங்க முடிஞ்சிருச்செல்லாம் நினைச்சிடாதீங்க. இப்ப எங்கேயாவது காலையில சரக்கு ஓடிட்டு இருக்கு.
ஒரு சினிமா எடுக்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து ஆட்சி முறையில கொண்டு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்களா, நம்புறீங்களா? அது சாத்தியமா?
எப்படி சாமி? எப்படி சாமி?
ஒரு சினிமால ஒரு கருத்தை வந்து நீங்க எடுத்து சொல்லிடுறீங்க, அது குறைந்த பட்ஜெட்டா இருக்கலாம், பெரிய பட்ஜெட்டா இருக்கலாம். ஆனா ஆட்சி முறைங்கிறது சமூகத்துல வந்து ஒரு மாற்றத்தை உடனே நீங்க கொண்டு வரலாம் நம்புறீங்களா? அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
நீங்க நினைச்சா முடியுங்க. இது என்ன சிகரெட் குடிக்கிறவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க தெரியுமில்ல, கொஞ்சம் கொஞ்சமா விட்டுருவேன், லைட்டை விட்டீங்கன்னா பிரச்சனை ஆயிடும், கொஞ்சம் கொஞ்சமா ட்ரிங்க் போட கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்குவேன். விடுனா விட்டுரு, விடுனா விடு. என்ன சாமி இது இருக்கு? அதுக்கு தானே தங்கம் ஓட்டு. என்னுடைய இயலாமையை காப்பாத்துறதுக்கு தானே ஆபத் பாண்டவர்கள், என்னுடைய கதாநாயகர்களே ஆட்சியாளர்கள் தானே.